வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், பொங்கல் பரிசு தொகுப்புக்குரிய டோக்கன் பெறாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் எழும்புனது. இதற்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு நல்ல முடிவு கொடுத்துருக்காங்க. அது என்ன முடிவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டே இருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் 1000 ரூபாய்க்கான டோக்கன் வந்து தற்போது வழங்கப்பட்டு வரும் நிலையில பார்த்தீங்கன்னா 2 தினங்களுக்கு முன்னாடி பணம் மற்றும் பரிசு தொகுப்புகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா டோக்கன் பெறாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு விளக்கம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையின் போது பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்கள் மற்றும் ரொக்கப்பணம் வந்து வழங்கப்பட்டு வரும் நிலையில இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அதே போல 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பும் ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் 1000 ரூபாயும் இலவச சேலை வேட்டியும் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே இதற்கான டோக்கன் வழங்கும் பணிகளும் நடந்து வந்தது. இந்த நிலையில பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் கிடைக்க பெறாதவர்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் தொகையை ஜனவரி 13ஆம் தேதி அல்லது 14ஆம் தேதி ஆகிய 2 தினங்கள்ல வந்து நீங்க எப்ப வேணாலும் உங்களுடைய அருகில் உள்ள ரேஷன் கடையில போய் வந்து நீங்க வந்து பொருட்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ஒரு அறிக்கையை அறிவிச்சிருக்காங்க. டோக்கன் பெறாதவர்கள் அல்லது டோக்கன் பெற்று வெளியூர்ல இருந்து வாங்க முடியாத நபர்கள் வந்து 13ஆம் தேதி அல்லது 14ஆம் தேதி உங்களுடைய ரேஷன் கடைகளை வந்து நீங்க பொருட்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.